சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து நடக்குது பார்க்கலாம். இங்க தமிழ் வயித்துல உண்மையாகவே குழந்தை இருக்கு அப்படிங்கிற விஷயம் இங்க மோகனாக்கு தெரிய வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்க வீட்டுல கார் ஷெட்ல தமிழ் செல்வியும் மலர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க தமிழ் செல்வி வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அக்கா எனக்கு என்னவோ பயமா இருக்கு, இன்னும் ரெண்டு மாசம் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் கர்ப்பமா இல்லாத விஷயம் வீட்டுல எல்லாருக்குமே தெரிய வந்துடும். அது மட்டும் தெரிய வந்தது அப்படின்னா மாமா என்னை கொண்டே போட்டுருவாங்க, இப்படி ஒரு பொய் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம என்னை வீட்டை விட்டு அனுப்பி வச்சிருவாங்க எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு. என்ன பண்ண போறேன்னு தெரியலக்கா, பயமா இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் தாக்கா இருக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பா எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. எனக்கு நாட்கள் போக போக பயமா இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு இங்க மலர் வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாத தமிழ், கண்டிப்பா வந்துட்டு உனக்கு குழந்தை பிறக்கும். அது மட்டும் இல்லாம சேது அண்ணன் அங்க கோயிலில் வந்துட்டு விளக்கேற்றும் போது அந்த விளக்கம் வந்து நல்லபடியாக எரிஞ்சது சொன்னேன். அதை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா வயிற்றுல வந்துட்டு குழந்தை வளரும் தமிழ், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி இங்க மலர் சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே தமிழுக்கு உடனே மயக்கம் வர மாதிரி ஆகுது. அப்போதான் இங்கே தமிழ் வந்துட்டு மலர்கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னன்னு தெரியல ஒரு வாரம் மயக்கமாக வருதுக்கா அப்படிங்கிற மாதிரி இங்கே பேசிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது இங்கே தமிழ் வந்துட்டு இங்கே மலரோட மடியில மயக்க போட்டு விழுந்துறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மலர் ரொம்ப பதட்டப்பட்டு அங்கேருந்த தண்ணி எடுத்துட்டு வந்து இங்கே தமிழோட முகத்தை தெளிக்கிறாங்க. இங்கே தமிழோட முகத்துல தண்ணி தெளிக்கும் போது இங்கே தமிழ் ஏஞ்சிக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு இங்கே மலர் தண்ணி எடுத்து வந்து தமிழோட முகத்தை தெளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் மயக்கத்துல எழுந்துக்கிறாங்க. இங்கே தமிழ் மயக்கத்துலேருந்து எழுவோம். உடனே இங்கே மலர் வந்துட்டு என்னாச்சு தமிழ், எதுக்கு மயக்கப்பட்டு விழுந்துட்ட, நைட்டு சாப்பிட்டே இல்லையே நீ அப்படிங்கிற மாதிரி கேட்கும் போது இங்கே தமிழ் வந்துட்டு இல்லைக்கா நான் சாப்பிட்டேன், என்னாச்சு தெரியல, ஒரு மாதிரி மயக்கமாக வந்தது பேசும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மலர் வந்துட்டு தமிழ் இப்போ தான் வந்துட்டு வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வந்தோம், எனக்கு என்னமோ வந்துட்டு வயிற்றுல குழந்தை இருக்குது, அதுக்கு தான் வந்துட்டு இப்படிலாம் உனக்கு மயக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கோ இந்த விஷயத்த ஃபோன் பண்ணி உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போக சொல்லு, வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா சொல்லிட்டு பார்க்கறதுக்காக. நீ இந்த விஷயத்த போயிட்டு மோகனாத்த கிட்ட சொல்ல வேணாம், அவங்ககிட்ட சொன்னா அப்படின்னா அவங்க திரும்பி வந்துட்டு வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்பி அவங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால இந்த தடவை உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போய் நீ ஒரு வாட்டி பார்த்துக்கோ வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்கிட்ட மலர் சொல்லவும் உடனே இங்கே மலர் வந்துட்டு ஆமாக்கா நீங்கள் சொல்கிறது சரிதான், எனக்கும் இது வரைக்கும் இந்த மாதிரி மயக்கம் வந்ததில்லை, இப்போ தான் மொதல் வாட்டி வருது, நான் எங்கள் அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு வரக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் போயிட்டு இங்கே அவங்க அம்மா வசந்திகிட்ட இந்த மாதிரி கால் பண்ணி சொல்லிடுறாங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்ததுமா, ஒரு வாட்டி போய் நம்ம பார்த்துட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வசந்தி வந்துட்டு தமிழ் நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு காலையிலே வந்துட்டு கிளம்பி நீ வா, எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் அம்மா இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு நம்ம பார்த்துட்டு வருவோம், நீ வீட்டில் யார்கிட்டயும் இதை சொல்லிக்காத, நீ தனியாக கிளம்பி வந்துரு, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தி சொன்ன உடனே இங்கே தமிழ் வந்துட்டு சரிம்மா நான் காலையில் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கால் வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வந்துட்டு மலர் சொல்லிடுறாங்க, அக்கா நாளைக்கு காலையில் வந்துட்டு அம்மா வராங்களாம், நான் போயிட்டு என் வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா சொல்லிட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடுறேன் அம்மா கூட போயிட்டு, அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் வந்துட்டு மலர்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மறுநாள் காலையில் வந்துட்டு இங்கே தமிழ் செல்வி எழுந்த உடனே வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல், அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் அங்கேருந்து கிளம்பி இங்கே வசந்தி கூட அந்த டாக்டரை பார்க்கறதுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழும் இங்கே தமிழோட அம்மா வசந்தியும் வந்துட்டு இங்கே தமிழுக்கு மயக்கம் வந்ததில் இங்கே தமிழ் செல்வி வயிற்றுல குழந்தை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே ஊருக்குள்ளே இருந்த டாக்டர் அம்மா வந்துட்டு தமிழை பார்த்துட்டு தமிழை செக் பண்ணிட்டு தமிழ் வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போதாம்மா இவங்க முழுகாம இருக்காங்க, இவங்க முழுகாமாகி முப்பது நாள் கிட்ட ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே தமிழ்கிட்ட வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இங்கே தமிழ் செல்விக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா வசந்தியை வந்துட்டு தமிழ் நம்ம நினைச்ச மாதிரி நடந்துச்சு தமிழ், இந்த பொய்யை வந்து நம்ம இது மாதிரி மறைக்க வேணாம். பெரிய வீட்டில் அது மட்டும் இல்லாமல் அங்கே வீட்டில் எல்லார்கிட்டையும் வந்துட்டு உன் வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ இதுவே வந்துட்டு உண்மையாயிடுச்சு தமிழ், இது மாதிரி இந்த பிரச்சனையே வந்துட்டு வராது. மாப்பிள்ளை ஆசைப்பட்ட மாதிரி மாப்பிள்ளையோட அம்மாவே வந்துட்டு வயிற்றுல பொம்பளை பிள்ளைய பிறக்க போறாங்க தமிழ் அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் அம்மா சொல்லிட்டு இருக்க உடனே இங்கே தமிழ்ச்செல்வியும் வந்துட்டு ஆமாம்மா எனக்கு அவர் நினச்சதான் வந்துட்டு ரொம்ப கவலையாக இருந்தது. அவரு வந்துட்டு என் வயிற்றுல குழந்தை இருக்கு சொல்லிட்டு அவரும் நம்பிக்கையாக வந்துட்டு என்னென்னமோ பண்ணாரு. அந்த குழந்தைக்கோசரம் வந்துட்டு அந்த காட்டுக்குள்ள அவரோட உயிரை கூட மதிக்காம அந்த காட்டுக்குள்ள மந்திரச்செடியை தேடி அவர் போனாருமா, அவருக்கு பொம்பளை பிள்ளை தான் குறணும்னு சொல்லிட்டு. எனக்கு அப்போல்லாம் அவரை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருந்ததுமா, இவரை பொய் சொல்லி நம்ம ஏமாத்துறோமே அப்படின்ட்டு. ஆனால் அந்த பொய்யை வந்துட்டு இப்போ உண்மையாயிடுச்சுமா. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் அந்த கோயிலில் வந்துட்டு விளக்கு ஏற்றினாரு. அங்கே விளக்கு ஏற்றும் போதே அந்த விளக்கு நல்லபடியாக இருந்தது. எனக்கு அப்போவே சந்தேகமாக இருந்ததுமா, ஒருவேளை நம்ம வயிற்றுல குழந்தை வளர போகுது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதெல்லாம் வந்துட்டு இப்போ உண்மையாயிடுச்சுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு தமிழ்ச்செல்வி அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியோட அம்மா வந்துட்டு ஆமா தமிழ் எனக்கு ஒரு சந்தேகம், முன்னாடி வந்துட்டு சம்மந்தி அம்மாவும் நீயும் அது மட்டும் இல்லாமல் நானும் அப்போல்லாம் வந்துட்டு அங்கே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தோம். அப்போ வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. வயிற்றுல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த டாக்டர் என்ன பார்க்கும்போது குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க தமிழ். அதுவும் நீ இப்போ அந்த பெரிய வீட்டுக்குள்ளேயும் இல்லை, மாப்பிள்ளை கூடயும் இல்லை, ஆனால் இப்போ காசு தான் இருக்க, ஆனால் திரும்பியும் வந்துட்டு நீ எப்படி தமிழ் வயிற்றுல குழந்தை வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழோட அம்மா வந்துட்டு தமிழ்கிட்ட கேட்கும் போது அப்போதான் இங்கே தமிழ்ச்செல்விக்கு ஞாபகம் வருது காட்டுக்குள்ள நடந்த எல்லா விஷயமும். அப்போதான் இங்கே தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி அம்மா வசந்தியை பார்த்துட்டு அம்மா நான் உங்ககிட்ட அந்த விஷயம் சொல்ல மறந்துட்டேம்மா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் சொல்லுவோம். உடனே இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா வந்துட்டு என்ன தமிழ் என்ன விஷயம் என்ன சொல்ல மறந்துட்ட அப்படிங்கிற மாதிரி பத்திரமா கேட்கும் போது இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லிட்டு இருக்காங்க, அம்மா இந்த மாதிரி காட்டுக்குள்ளே அந்த யானை துரத்திட்டு வரும்போது நானும் மாமா வந்துட்டு ஒரு பள்ளத்தில் மாட்டிக்கிறோமா, அப்போ எங்களுக்கு சாப்பிட கூட எதுவுமே இல்லை. அந்த டைமில் மாமா பள்ளத்து பக்கத்துல இருந்த ஒரு மரத்துலேருந்து அவர் பழத்தை வந்துட்டு அடித்து எங்ககிட்ட கொடுத்தாரு. அப்போ நானும் மாமா வந்துட்டு அந்த பழத்தை சாப்பிட்டோமா. அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே எனக்கும் மாமாவுக்கும் உடம்புல ஏதோ ஒரு மாதிரி பண்ணிச்சுமா. அதுக்கப்புறம் எனக்கும் அவருக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருந்ததுமா. அதுக்கப்புறம் என்ன நடந்ததே தெரியல. அதுக்கப்புறம் நானும் மாமாவும் கண் முழிச்சு பார்த்தோம். அந்த இடத்துல மழை வந்துடுச்சுமா. எனக்கு என்னமோ அந்த பழம் சாப்பிட்டு அடுத்து நடந்ததை வச்சு தான் வந்துட்டு சந்தேகமா இருக்கு, என் வயிற்றுல வந்துட்டு திரும்பியும் குழந்தை வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மாமா வந்துட்டு அந்த கோயிலை விளக்கேற்றினாரு. அந்த கோயிலை விளக்கும் வந்து நல்லபடியாக இருந்ததுமா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் செல்வி வந்துட்டு இங்கே தமிழோட அம்மா வசந்திட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்டோடனே இங்கே தமிழோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பரவாயில்ல தமிழ், இந்த விஷயம் யதார்த்தமாக நடந்தாலும் சரியான நேரத்தில் நடந்திருக்கு தமிழ். இப்போ இருக்க பிரச்சனையில வயிற்றுல குழந்தை இருக்குமோ இல்லையோ சொல்லிட்டு நானே ரொம்ப பதறி போயிட்டேன். ஆனால் குழந்தை இருக்கு, இதுவே போதும் தமிழ், இந்த ஒரு விஷயமே போதும்.
இதுக்கப்புறம் நீ அந்த பெரிய வீட்டில் வந்துட்டு சந்தோஷமா இருக்கலாம் அவங்க எல்லாரும் கூடயும். அவர் பெரியவரும் வந்துட்டு உன்னை கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே ஏற்றுப்பாரு. இந்த விஷயத்தை நீ உடனே போயிட்டு அங்கே மோகனா சம்மந்திக்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழோட அம்மா வசந்தி வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிட்டு இங்கே தமிழை வந்துட்டு எப்படியும் வீட்டுக்கு அமுச்சு வச்சுறாங்க. இங்கே தமிழ் வந்துட்டு வீட்டுக்கு சந்தோஷமா போயிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் எப்படியோ குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த முதல்ல போயிட்டு இங்கே மலர்கிட்ட இங்கே தமிழ் சொல்றாங்க. அப்பதான் இங்கே மலரும் வந்துட்டு தமிழை பார்த்த உடனே இங்கே தமிழை பார்த்து கேட்குறாங்க, தமிழ் ஊருக்குள்ள அந்த டாக்டர் அம்மா பார்க்க போற சொன்னீங்களே, நீங்களும் உங்க அம்மாவும் என்னாச்சு, வயிற்றுல குழந்தை இருக்கு சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மலர் கேட்கவும் அப்பதான் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு, அக்கா அங்கே டாக்டர் அம்மா பார்த்துட்டு என் வயிற்றுல குழந்தை இருக்கு சொல்லிட்டாங்கக்கா, எனக்கு இப்போ சந்தோஷத்தில் என்ன பண்ண தெரியலக்கா, இந்த விஷயத்தை உடனே மோகனாத்தைகிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ் சொன்ன உடனே இதை கேட்ட உடனே இங்கே மலருக்கும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுது. பரவாயில்ல தமிழ், நம்ம நினச்ச மாதிரியே வந்துட்டு எல்லாமே நடந்தது. நேற்று நைட்டு தான் வந்துட்டு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்த கவலையில் வயிற்றுல குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ பார்த்தியா நம்ம நினச்ச மாதிரியே வந்துட்டு எல்லாமே நடந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தமிழ், வா இந்த விஷயத்த முதல்ல மோகனாத்தைகிட்ட சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே மலர் மோகனம் வீட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே வீட்டுக்குள்ளே இருக்க மோகனாயிட்ட இந்த விஷயம் சொல்லலாம்னு சொல்லி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனாயிட்ட போயிட்டு தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே தமிழ் வந்துட்டு மோகனாயிட்ட, அத்தை இந்த மாதிரி நேற்று நைட்டு நானும் மலராக்காவும் வந்துட்டு கார் சைடில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். அப்போ மயக்கம் வந்தது. எனக்கு அந்த நேரத்தில் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பயமாக இருந்தது. அதனால எங்கள் அம்மா கால் பண்ணி சொன்னேன். எங்கள் அம்மா வந்துட்டு காலையில தான் வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் என்னை ஊருக்குள்ளே இருக்க அந்த டாக்டர் அம்மாகிட்ட கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போயிட்டு அந்த டாக்டர் அம்மா என்னை பார்த்தப்போ என் வயிற்றுல குழந்தை இருக்கு சொல்லிட்டாங்க அத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் சந்தோஷமா வந்துட்டு எங்கள் மோகனாட்ட சொல்லும் போது இதை கேட்ட மோகனாக்கும் சந்தோஷத்துல என்ன பண்ணுறது தெரியல. உடனே இங்கே மோகனா வந்து தமிழை பார்த்து கேட்குறாங்க, என்ன சொல்ற தமிழ், உண்மையா சொல்ற, எப்படி திடீர்னு வந்துட்டு இப்போ வயிற்றுல குழந்தை வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மோகனா வந்து தமிழை பார்த்து கேட்கும் போது அப்போதான் இங்கே தமிழ் வந்துட்டு, அத்தை அதான் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அங்கே காட்டுக்குள்ள நானும் மாமா வந்துட்டு ஒரு பழத்தை சாப்பிட்டோம், அதுக்கப்புறம் தான் என் வயிற்றுல இப்போ குழந்தை வந்திருக்கு அத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு மோகனை சொல்லும் போது இதை கேட்டவுடனே இங்கே மோகனாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதுக்கப்புறம் எங்கள் மோகனா வந்துட்டு, பரவாயில்ல தமிழ், இந்த ஒரு விஷயம் போதும், ஏற்கனவே நீ பரிசு எழுதின விஷயமே வந்துட்டு வீட்டில் தெரிய வந்து மாமா உன் மேலே கோவத்தில் இருக்காரு, திரும்பியும் வந்துட்டு நீ இப்போ வயிற்றுல குழந்தை இருக்க அப்படிங்கிற விஷயம் உண்மையாயிடுச்சு, இந்த ஒரு விஷயம் போதும், நீ மட்டும் குழந்தைய மட்டும் பெற்று கொடுத்துட்ட அப்படின்னா கண்டிப்பாக உன் மேலே இருக்க கோவம் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் போயிடும். குறிப்பாக சேது வந்துட்டு உன் மேலே இருக்க கோவத்தெல்லாம் சுத்தமாக மறந்துடுவான், உன்னை முழுசாக ஏற்றுப்பான். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா தான் வந்துட்டு வயிற்றுல பிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ ஆசையாக இருக்கான். அந்த ஆசைலாம் வந்துட்டு சேது நிறைவேறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை விட்டு கொடுக்க மாட்டான் தமிழ் சேது எப்பயுமே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே மோகனா தமிழ்கிட்ட சொல்லும் போது இதை கேட்க கேட்க இங்கே தமிழுக்கு சந்தோஷத்தில் வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ் வந்துட்டு, ஆமா அத்தை எனக்கும் வந்துட்டு சேது மாமா நினச்சா ரொம்ப கவலையாக இருந்தது, அவர் என் வயிற்றுல குழந்தை வளர சொல்லிட்டு அவர் நம்பிக்கையாக இருந்தார். அந்த நம்பிக்கையில நான் என்னமோ உடைக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்துட்டு தூங்காமல் இருந்த நைட்டில் எனக்கு அவரை நினச்சே வந்துட்டு அவ்வளோ கவலையாக இருந்தது, அவர் ஏமாத்துறமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ வந்துட்டு எனக்கு அதெல்லாம் இல்லை அத்தை, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அத்தை அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே தமிழ் வந்துட்டு மோகனான சொல்லுவோம். அதுக்கப்புறம் இங்கே மோகனா வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது தமிழ், அது மட்டும் இல்லாம இப்போ அப்பத்தா வேற வந்துட்டு உனக்கு இப்போலாம் வீட்ல உனக்கு ஆதரவா தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வயித்துல மட்டும் குழந்தை வந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பா நீ நினைச்ச எல்லாத்தையும் வந்துட்டு வீட்ல எல்லாரும் பண்ணி குடுப்பாங்க. நீ பரீட்சை எழுதி இப்போ வேற அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் வாங்கியிருக்க. அது மட்டும் இல்லாம உனக்கு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கனவு இருக்கு. அந்த டாக்டர் ஆகணும் கனவுலாம் வந்துட்டு சேதுவே வந்துட்டு உனக்கு பண்ணி குடுப்பான். நான் வேணா சொல்றேன், நீ வேணா பாரு. உன் கனவுலாம் வந்து நிறைவேறணும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே வந்துட்டு உன் வயித்துல இருக்க அந்த குழந்தை தான் வந்துட்டு காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாரிலாம் இங்க மோகனா வந்துட்டு சந்தோஷத்துல என்ன பேச தெரியாம இங்க தமிழ்கிட்ட எல்லாத்தையும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ வந்துட்டு, சரிங்க அத்தை, இந்த விஷயத்த தான் வந்துட்டு என் வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாரி உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். சொல்லிட்டேன். எனக்கு இதுவே போதும் அத்தை. நான் போயிட்டு இப்போ வீட்ல கொஞ்சம் வேலை இருக்கு அத்தை. நான் போய் அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனாட்ட தமிழ் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இங்க தமிழ் வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற விஷயம் இங்க தமிழுக்கு, மோகனுக்கு, மலருக்கு எப்படியோ தெரிய வந்து அது உண்மையாயிடுச்சு. ஆனாலுமே வந்துட்டு இந்த பக்கம் ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க தாமரை வந்துட்டு சாவித்திரி கிட்ட, அம்மா அந்த தமிழ்ச்செல்வி வந்துட்டு வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி மூணு மாசம் ஆயிடுச்சுமா. ஆனா இப்போ வரைக்கும் வந்துட்டு அவ வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் தெரியலம்மா. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த பக்கம் சாவித்திரி, ஈஸ்வரி வந்துட்டு, இரு தாமரை சீக்கிரமா வந்துட்டு அதையும் கண்டுபிடிச்சி அவளை வீட்டு விட்டு வெளியே துரத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி வயித்துல குழந்தை இருக்கு அப்படிங்கிற விஷயமும் உண்மையாயிருச்சு. இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.